வேலு பூஜை பண்ணது
இல்லை, எப்படி நல்லா இருக்குங்க, நல்லா
நீங்க பூஜை பண்ணது எப்படி நல்லா ஏத்துக்கிட்டீங்களான்னு கேட்கலா?
பெருமாள்.
அப்படி கேளுங்க.
பகிரப்பட்ட வேலுக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகாசபை வேல்.
இல்லைங்க ஐயா, அதுக்கு முன்னாடியே இந்த அம்மா ஒரு வேல் வாங்கி கொண்டு வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க. அதோட பிரபஞ்ச சபை வேலும் இருக்கு. என்ன இல்லைங்களா?
இல்லை, இல்லைங்க.
சரி சரி சரி. எல்லா வேலும் பிரபஞ்ச சபை வேலை தான்.
அது வேணுங்கிற அப்படி வேல் வாங்கணுமா அவங்க?
வேண்டாம், அந்த எவ்வளோ நாளும் இருக்கு, எடுத்துக்க வேண்டியது.
உங்ககிட்ட வாங்கணுமா?
இருக்கு இருக்கு.
குறையும் இல்லை. வேல் வைத்து வணங்குகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு அவ்வேலின் மூலமாக சம்ஹார நிகழ்வு சுத்தமாக நடந்தேறி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏற்றமுறை ஒவ்வொரு நிலைக்குள்ளும் இருக்கக்கூடிய அனுக்கிரக ஆற்றல், சபையிலிருந்து பெறும் அனுக்கிரக ஆற்றல் வேலின் மூலமாகவே பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேல் எங்குள்ளது? பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரமாக அங்கு வீற்றிருக்கின்றது அல்லவா? அவ்வேளே அவரவர் கரங்களில் பகிர்ந்த வேல் என்றும் உன் இல்லத்தில் இருக்கும் வேலும் அவ்வேலோடு ஐக்கியப்படுகின்ற அற்புதமான சூட்சம நிலை நடந்தேறி இருக்கின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாய் அப்பூஜை எக்குறையும் அல்ல, அதனை தொடர்ந்து நடத்திடவும் அனுக்கிரகம் பெறவும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சுபநிகழ்வு.
ஓம் அகத்தீசாய.